Welcome back to our channel. So இப்போ நம்ம பார்க்க போகிறது reasoning டாப்பிக்கில் வரக்கூடிய simplification. இது என்ன simplification அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் simplification board mass rule use பண்ணோம்ல, ஸோ அதே தான் இங்கேயும் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க சொல்கிற சேஞ்சஸ் நம்ம பண்ணணும். ஓகே, ஸோ எப்பயும் போல் போர்ட் மாஸ் ரூல் அப்படிங்கிறது என்ன? ஸோ ப்ராக்கெட் அப்படிங்கிற கான்செப்ட் இருந்தால் அதை ஃபஸ்ட்டு பண்ணணும். அதுக்கப்புறம் ஆஃப் கான்செப்ட் இருந்தால் அதை அடுத்து பண்ணணும். டிவிஷன் நெக்ஸ்ட்டு, அதுக்கடுத்து மல்டிப்ளிகேஷன், அதுக்கப்புறம் அடிஷன், அதுக்கப்புறம் சப்ராக்ஷன். ஸோ இந்த கேட்டகரி தான் நம்ம இங்கே யூஸ் பண்ணுவோம். அதில் மெயினாக என்ன அப்படின்னா மோஸ்ட்லி இங்கே வரக்கூடியது டிவிஷன், மல்டிப்ளிகேஷன், அடிஷன், சப்ராக்ஷன், இதுதான் அதிகமாக இங்கே வரும். ஸோ ஒன்று வேணால் பார்த்துக்கலாம். அதே போல் ப்ராக்கெட் கான்செப்ட் வரும், ஆஃப் கான்செப்ட் அவ்வளோக்கா வராது. ஓகே ரைட். ஸோ இங்கே என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு சிம்பிளை வேறு மாதிரி கன்சிடர் பண்ணிங்கன்னு சொல்லுவாங்க. இப்போது மல்டிபிள் அப்படிங்கிறத டிவிஷன் எடுத்துக்கோங்க. ஸோ மல்டிபிளை நீங்கள் டிவிஷன் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து மைனஸை அவங்க மல்டிபிள் எடுக்க சொல்கிறாங்க. ஸோ மைனஸை நம்ம என்ன பண்ணணும்? மல்டிபிள்னு எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு டிவிஷனை ப்ளஸ்ன்னு எடுத்துக்கணும். ஓகே, ஸோ டிவிஷனை ப்ளஸ்ன்னு எடுத்துக்க சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது ப்ளஸ் என்ன சொல்கிறாங்க? மைனஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ ப்ளஸ் வேல்யூவை என்னென்னு எடுத்துக்கணும்? மைனஸ்ன்னு எடுத்துக்கணும். ஸோ இந்த சேஞ்சஸ் கரெக்டாக நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். அவங்க எந்த சிம்பிளை எதவா மாற்ற சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத கரெக்டாக புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது அவங்க கேட்குற கொஸ்டின் என்ன? ஸோ இனி நம்ம என்ன பண்ணோம்னா த்ரீ நோட் பண்ணுவோம். மைனஸ்க்கு பதிலாக மைனஸ்ங்கிறத என்னன்னு சொல்கிறாங்க? மல்டிபிள்னு சொல்லிட்டாங்கல்ல. ஸோ மைனஸ்க்கு பதிலாக நம்ம மல்டிபிள் போட்டு பதினஞ்சு நோட் பண்ணிடலாம். அடுத்தது இப்போ ஆக்சுவலாக நீங்கள் ஃபஸ்ட் ஒருத்தவொடனே நீங்கள் உங்களுக்கு டவுட் ஆகுதுன்னா ஃபஸ்ட் ஒருத்தவொடனே அவங்க கொடுத்துருக்க சிம்பிளையே அப்படியே கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணிவிட்டு, இதெல்லாம் ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்களா, அதுக்கு அடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா அவங்க சொல்லியிருக்க அந்த சேஞ்சஸ் தான் பண்ணலாம். டிவிஷனுக்கு போல் என்ன பண்ணணும்? ப்ளஸ்ன்னு போடணுமா? ஸோ ப்ளஸ் நோட் பண்ணிவிட்டு பத்தொம்பது போட்டுறேன். இது ப்ராக்கெட்டுக்குள்ளே நோட் பண்ணணும். அடுத்து இன்ட்டுக்கு பதிலாக இன்ட்டுக்கு பதிலாக என்ன பண்ணணும்? டிவிஷன் போடணும் எட்டு. அடுத்து ப்ளஸ்ஸுக்கு பதிலாக மைனஸ் போடணும் ஆறு. இந்த சேஞ்சஸ் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? அந்த சிம்பிள்லாம் கரெக்டாக நீங்கள் சேஞ்ச் பண்ணிடுற. ரெண்டாவது அந்த சேஞ்ச் பண்ண சொன்ன சிம்பிள்லாம் அவங்களுக்குரிய கொஸ்டின்லையும் நம்ம சேஞ்ச் பண்ணிடணும். அவங்க கொடுத்துருக்க கொஸ்டின்லையும் சேஞ்ச் பண்ணிடணும். இனி நம்ம ஃபாஸ்ட்டாக ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். எப்பவுமே போர்ட் மாஸ் ரூல்னு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? ப்ராக்கெட் இங்கே கொடுத்துருந்தாங்கன்னா ப்ராக்கெட்டுக்குள்ளே தான் நம்ம ஃபஸ்ட் சால்வ் பண்ணணும். ப்ராக்கெட்டுக்குள்ளே கொடுத்துருக்காங்களா? மூணு இன்ட்டு பதினஞ்சு ப்ளஸ் பத்தொம்போது, அதில் ரெண்டு சிம்பிள் வருது, மல்டிபிளும் ப்ளஸ் வருது. அப்போ அதில் எது பண்ணணும்? மல்டிபிள் தான் நம்ம ஃபஸ்ட்டு பண்ணணும். என்ன வரும்? மூணு பதினஞ்சா நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தஞ்சு ப்ளஸ் பத்தொம்போது, இதுதான் ப்ராக்கெட்டுக்குள்ளே. இப்போ நாற்பத்தி அஞ்சையும் பத்தொம்போதையும் நம்ம ஆட் பண்ணிடணும். எவ்வளோ வரும்? அறுபத்தி நாலு.
இப்போது நம்ம ப்ராக்கெட் போட தேவையில்ல. டிவைட் பை எட்டு மைனஸ் ஆறு. இப்போ என்ன வரும்? டிவிஷன் தானே நம்ம ஃபஸ்ட்டு பண்ணணும். டிவிஷனும் மைனஸும் இருக்கும். அப்போ டிவிஷன் தான் நம்ம ஃபஸ்ட்டு பண்ணணும். அப்போது அறுபத்தி ஓர் எட்டு எட்டு ஆறு எட்டா சரி எட்டு எட்டு அறுபத்தி நாலு. அப்போ எட்டுன்னு வரும். எட்டு மைனஸ் ஆறு தான் ஃபைனல் ஆன்சர். ஆன்சர் என்ன வரும்? ரெண்டு. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு கான்செப்ட் தான் ரீசனிங்கில். ஆனால் அவங்க என்ன சிம்பிள் கொடுத்துருக்காங்கிறதையும் கரெக்டாக மிஸ்டேக் இல்லாமல் நோட் பண்ணிக்கணும். அடுத்து போர்ட் மாஸ் ரூல் படி தான் படி தான் நம்ம வரணும். ஸோ அவங்க சேஞ்ச் பண்ணியிருக்க சிம் சிம்பிளையும் கரெக்டாக அவங்க கொடுத்துருக்க கொஸ்டின்லையும் நம்ம சேஞ்ச் பண்ணிடணும். சேஞ்ச் பண்ணிட்டு தான் எப்பயும் போல் போர்ட் மாஸ் ரூலை நம்ம அப்ளை பண்ணணும். ஓகே, ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் நிறையா கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். வேறு என்னென்ன கேட்டகரிலாம் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சிம்பிளாகவே வந்து இன்னொரு ஒரு சிம்பிளாக மாற்றுவாங்க. ஆர் ஒரு சில இடங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏங்கிற லெட்டர் வந்து சி மைனஸ் டிவைடாக எடுத்துக்கோங்க, பிங்கிற லெட்டரை மைனஸாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கான்செப்டில் கூட அவங்க ஏதாவது ஒரு லெட்டரை கூட அவங்க சொல்லலாம். ஆர் ஏதாவது ஒரு சிம்பிள், அதாவது வந்து இப்போது டாலர் அப்படிங்கிறத நீங்கள் ம மல்டிபிள்னு எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி ஹேஷ்டாக் அப்படிங்கிறத ம டிவைட்னு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எது வேணால் அவங்க கொடுக்கலாம் இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணணும், எந்தெந்த லெட்டருக்கு என்ன சிம்பிள் வருது அப்படிங்கிறத கரெக்டாக நம்ம பார்த்துக்கணும். ஓகே, ஸோ இதே மாதிரி நிறையா கொஸ்டின் இருக்கும், ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இப்போது இங்கே ஏ அப்படிங்கிறத ப்ளஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, பி அப்படிங்கிறத டிவைடு. ஓகே, நம்மளுக்கு ஆக்சுவலாக கொஸ்டினை பார்க்கும்போது ப்ளஸ்ஸுக்கும் டிவிஷனுக்கும் வித்தியாசம் தெரியாது. ஸோ அதனால் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏ அப்படிங்கிற லெட்டரை ப்ளஸ்ன்னு எடுத்துக்கோங்க, பி அப்படிங்கிற லெட்டரை டிவைட்னு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சி அப்படிங்கிறத மல்டிபிள்னு எடுத்துக்கோங்க, சி அப்படிங்கிறத மல்டிபிள்னு எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக டி அப்படிங்கிறத மைனஸ்னு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதிலிருந்து அவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அதை நம்ம சால்வ் பண்ணணும். என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? ஒன் பை ஃபைவ் சி அப்படிங்கிற லெட்டர் கொடுத்துருக்காங்களா? சிக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், மல்டிபிள்னு போட்டுக்கலாம். அடுத்து ரெண்டு பி அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க, பிக்கு பதிலாக டிவைட் நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஒன் பை ஃபைவ் ஏன்னு கொடுத்துருக்காங்க, ஏவோட வேல்யூ ப்ளஸ்ஸு, மறுபடியும் ஒன் பை ஃபைவ் டின்னு கொடுத்துருக்காங்க, டியோட வேல்யூ என்ன, மைனஸ்ஸு ஒன் பை டென். இதான் அவங்க கொடுத்துருக்காங்க. சரி, எப்பயும் போல் நம்ம போர்ட் மாஸ் ரூலில் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இந்த டிவைட் தான் நம்ம ஃபஸ்ட்டு பண்ணணும். ஸோ இந்த மாதிரி டிவிஷன் அப்படின்னு இருந்து அதுக்கு அடுத்தது ஒரு பின்ன வேல்யூ இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ ஒன் பை ஃபைவ் அப்படியே நோட் பண்ணிடுங்க, மல்டிபிள் டூன்னு நோட் பண்ணிவிட்டு இந்த டிவிஷனுக்கு பதிலாக மல்டிபிள் நோட் பண்ணி இந்த வேல்யூ ஒன் பை ஃபைவ்னு இருந்ததை ஃபைவ் பை ஒன்றுன்னு நீங்கள் தலையில் எழுதிக்கலாம். ஓகே, ஃபைவ் பை ஒன்றுன்னு எழுதினாலும் நீங்கள் ஃபைவ்னு எழுதினாலும் ஒன்று தான். ஓகே, ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. Plus one by five minus one by ten. அப்போ என்ன பண்ணணும், இதை ரெண்டையும் நீங்கள் மல்டிபிள் பண்ணலாம். அடுத்தது என்ன, இங்கே ஒன் பை ஃபைவும் மல்டிபிளாக இருக்குது. அப்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த ஃபைவும் இந்த ஃபைவும் மல்டிபிள் இருக்கனால, அதாவது ஒன்று டிவைடில் இருக்குது, இன்னொன்று மல்டிபிள் இருக்குது, கேன்சல் பண்ணலாம். அப்போ பேலன்ஸ் என்ன இருக்கும்? ரெண்டு, அடுத்தது plus. Okay, plus one by ஃபைவ்னு இருக்கும், மைனஸ் ஒன் பை டென்னுன்னு இருக்கும். இதில் எது ப்ளஸில் இருக்குது? இது தானே ப்ளஸில் இருக்குது. இதை தான் நம்ம ஃபஸ்ட்டு பண்ணணும். இப்போ ப்ளஸில் இருக்கிறத, அதாவது ஒரு பின்ன வேல்யூ முழு என்ன கலந்து வந்துச்சு அப்படின்னா இதை நீங்கள் ஆட் பண்ணும்போது எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும்? அஞ்சுன்னு வரும். இப்போ ஐரெண்டா பத்து ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன் பை டென்னு. ஓகேவா? இங்கே என்ன வரும்? பதினொன்று பை அஞ்சு மைனஸ் ஒன்று பை பத்து. இதில் எல்சிஎம் எடுத்தால் பத்துன்னு வரும். அது இங்கே டூ டைம்ஸ் தானே வரும் பத்துன்னு. அப்போ மேலே நம்ம ரெண்டால் மல்டிபிள் பண்ணால் இருபத்தி ரெண்டு மைனஸ் ஒன்று. அப்போ என்ன வரும்? இருபத்தி ஒன்று பை பத்து. இருபத்தி ஒன்று பை பத்து அப்படின்னா கீழே ஒரு டிஜிட் ஜீரோ வருது. அப்போ மேலே என்ன பண்ணணும்? ஒரே ஒரு டிஜிட் முன்னாடி புள்ளி வச்சுக்கலாம். அப்போ ரெண்டு புள்ளி ஒன்று தான் இதற்கான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ஏபிசிடி கான்செப்ட்லேயும் அந்த ப்ளஸ் மைனஸை கொடுப்பாங்க. அதை சேஞ்ச் கரெக்டாக சேஞ்ச் பண்ணணும். அவங்க கொடுத்துருக்க கொஸ்டின்லையும் கரெக்டாக சேஞ்ச் பண்ணிடணும். நெக்ஸ்ட் எப்பயும் போல் போர்டு மாஸ் ரூலை தான் அப்ளை பண்ணணும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ இதே மாதிரி நிறையா கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. இந்த கொஸ்டின் உங்களுக்கான homework question number one. Okay, so ஆர்வத்தோட ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் கேட்குற கேள்விக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ ஆன்சர் பதிவு பண்ணுற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். இப்போது இங்கே என்ன சொல்லிட்டாங்க? ஏங்கிறத மல்டிபிள்னு வச்சுக்கோங்க, பியை வந்து ப்ளஸ்ன்னு வச்சுக்கோங்க, சியை டிவைன்னு வச்சுக்கோங்க, நெக்ஸ்ட்டு டியை மைனஸ்ன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து அவங்க என்ன சொல்லிட்டாங்க? இந்த வேல்யூக்கு நீங்கள் ஆன்சர் கண்டுபிடின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். கீழே கமெண்ட் செக்ஷனில் இதற்கான ஆன்சரை பதிவு பண்ணலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் வேறு மாடல்லையுமே இந்த மாதிரி simplification கான்செப்டில் கொஸ்டின் இருக்கும். அதையும் நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இதே கான்செப்ட் தான். அவங்க ஏபிசிடின்னு யூஸ் பண்ணாமல் இங்கே என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள், எல்லை ப்ளஸ்ன்னு எடுத்துக்கோங்க. ஸோ எல்லை என்னென்னு எடுத்துக்கணும்? ப்ளஸ்ன்னு எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. எம்மை மைனஸ்ன்னு எடுத்துக்கோங்க, எம் வேல்யூவை மைனஸ்ன்னு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன மல்டிபிள்னு எடுத்துக்கோங்க, என்ன வந்து மல்டிபிள் எடுத்துக்க சொல்கிறாங்க. லாஸ்ட்டில் பி வேல்யூ வந்து ஆக்சுவலாக வந்து ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, மல்டிபிள் இருக்குது. இது என்ன பி வேல்யூ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க? இது டிவைட்னு அர்த்தம். ஓகே, நம்ம டிவைட் சிம்பிளாக இப்படின்னு இப்போ அஞ்சு பை ஏழு அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அப்போ அந்த மாதிரி டிவைட்னு சொல்லிட்டாங்க. அப்போது பிங்கிற வேல்யூவை நம்ம என்ன பண்ணணும்? டிவைட்னு எடுத்துக்கணும். அப்போ பாருங்கள், இவங்க என்ன கொடுத்துருக்காங்க? பதினாலு என் பத்து எல் நாற்பத்தி ரெண்டு பி ரெண்டு எம் எட்டு. இதோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கரெக்டாக வேல்யூ அப்ளை பண்ணணும். பதினாலு என் அப்படிங்கிறப்பெல்லாம் மல்டிபிள் பத்து, எல் அப்படிங்கிறப்பெல்லாம் ப்ளஸ்ஸு நாற்பத்தி ரெண்டு, பி வேல்யூ என்னன்னு சொல்லியிருக்கோம்? டிவைன் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி டிவைன் சொல்லியிருந்திருக்காங்க. நம்ம இப்படி போட்டாலும் சரி, யார் நம்ம இன்னொரு மாடலில் போட்டாலும் சரி, ரெட் எம் வேல்யூ எம் வேல்யூ மைனஸ்ன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, இப்போ நம்ம போர்டு மாஸ்டரில் ஃபஸ்ட் ஒருத்தோன்னே இங்கே கொடுத்துருக்க சிம்பிள் படி ஃபஸ்ட் ஒருத்தோன்னே டிவைட் தான் பண்ணணும். இப்போ ரெண்டு ரெண்டு இருபத்தொன்று ரெண்டா நாற்பத்தி ரெண்டு. அப்போது பதினாலு இன்ட்டு பத்து ப்ளஸ் இருபத்தொன்று மைனஸ் எட்டு. இப்போ அடுத்து என்ன பண்ணணும்? மல்டிபிள் தான் நம்ம பண்ணணும். பதினாலையும் பத்தையும் மல்டிபிள் பண்ணால் நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பது ப்ளஸ் இருபத்தி ஒன்று மைனஸ் எட்டு. இப்போ என்ன ப்ளஸ் தானே நம்ம பண்ணணும். ஸோ நூற்றி நாற்பதுலேருந்து இருபத்தொன்று ஆட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி ஒன்று மைனஸ் எட்டு. அப்போ நூற்றி அறுபத்தி ஒன்றில் எட்டு போணுச்சு அப்படின்னா பேலன்ஸ் நூற்றி ஐம்பத்தி மூணு. ஓகே, ஸோ நூற்றி ஐம்பத்தி மூணு தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி தான் அவங்க ஏபிசிடின்னு இல்லாமல் இந்த மாதிரி எல்எம் இந்த மாதிரியும் கொடுப்பாங்க. ஸோ சேம் கான்செப்ட் தான். நம்ம என்ன பண்ணணும்? போர்ட் மாஸ் ரூலை தான் நம்ம கரெக்டாக அப்ளை பண்ணணும். போர்ட் மாஸ் ரூலை தான் கரெக்டாக நம்ம அப்ளை பண்ணணும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இப்போது இவங்க ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, ஆனால் இதுபடியே சால்வ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இவங்க ஒரு கொஸ்டின் ஃபோர் மைனஸ் ஒன்று டிவைட் தேர்ட்டி டூ இந்த மாதிரி கொடுத்துருந்தாலுமே கூட அவங்க இதுபடி போர்ட் மாஸ் ரூலை அப்ளை பண்ணாமல் அடுத்து அவங்க சேஞ்சஸ் கொடுத்துட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் கொடுத்த மைனஸ்க்கு பதிலாக ப்ளஸ்ன்னு எடுத்துக்கோங்க. ஓகேவா? அடுத்து ப்ளஸ்ஸுங்கிறத மைனஸ்ன்னு எடுத்துக்கோங்க, ப்ளஸ்ஸை மைனஸ்ன்னு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு டிவைடை மல்டிபிள்னு எடுத்துக்கோங்க. ஸோ டிவைட் வேல்யூவை மல்டிபிள்னு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மல்டிபிளாக டிவைட்னு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அவங்க சேஞ்சஸ் பண்ண சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதோட மதிப்பு காணவும் அப்படின்னு கேள்வி கேள்வி கேட்டிருக்காங்க. புரிஞ்சா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இவங்க கொடுத்துருக்க கொஸ்டின் எப்பயும் போல் four minus one divided by thirty two into two plus ten, இது ஒரு ப்ராக்கெட்டில் இருக்குது, ஸ்கொயர் ப்ராக்கெட்டில் டிவைட் நோட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்க? ஏழு டிவைடட் பை மூணு மைனஸ் எட்டு இன்ட்டு நாலு மைனஸ் ஏழு, இதோட மதிப்பு என்ன அப்படிங்கிற கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ தான் நம்ம என்ன பண்ணணும்? அவங்க கொடுத்துருக்க சிம்பிள் என்ன சேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்களோ அந்த இதை சேஞ்ச் பண்ணணும். இப்போ ஃபோர் மைனஸ் பதிலா மைனஸுங்கிறத ப்ளஸ்ன்னு சொல்லிட்டாங்களே, ப்ளஸ் ஒன் டிவைடு பண்ணலாம் மல்டிபிள் தேர்ட்டி டூ மல்டிபிள் பதிலா டிவைட் டூ ப்ளஸுக்கு பதிலாக மைனஸ். ஓகே, ஸோ இந்த சேஞ்சஸ் பண்ணிட்டோம். அதே போல் இதையும் டிவைட் போல் என்ன பண்ணணும்? மல்டிபிள்னு சேஞ்ச் பண்ணிடணும். Seven multiple three plus eight divided four plus seven, இதுதான் அவங்க கொடுத்துருக்க சேஞ்சஸ். இதை நம்ம சிம்ப்ளை பண்ணி எப்பயும் போல் போர்ட் மாஸ் ரூலில் சிம்ப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு இந்த டிவைடு தான் பண்ணணும். ஒரு ரெண்டு ரெண்டு பதினாறு ரெண்டா முப்பத்தி ரெண்டு. அப்போது நாலு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு பதினாறு மைனஸ் பத்து. ஓகேவா? அதே போல் இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளேயும் இப்போ இந்த இன்ட்டு அப்படியே போட்டு இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளேயும் நம்ம என்ன பண்ணலாம்? இதை ஃபஸ்ட்டு நம்ம சால்வ் பண்ணலாம். ஒரு நாலு நாலு நான்கு எட்டு ரெண்டுன்னு வரும். அப்போ ஏழு இன்ட்டு மூணு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஏழு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது என்ன? இப்போ இங்கே ப்ராக்கெட்டுக்குள்ளே மல்டிபிள் நம்ம பண்ணணும். ஸோ ஒன்று இன்ட்டு பதினாறு பதினாறு தான். அப்போ நாலு ப்ளஸ் பதினாறு மைனஸ் பத்து. ஓகேவா? இன்ட்டு இங்கேயும் நம்ம என்ன பண்ணோம், மல்டிபிள் தான். ஏழு மூணா இருபத்தி ஒன்று, இருபத்தொன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஏழு. ஓகேவா? ரைட்டு. இப்போது இங்கே உள்ளே நம்ம பார்த்தோம் அப்படின்னா இருபதுன்னு வரும். இருபது மைனஸ் பத்து வேல்யூ என்ன? பத்து இன்ட்டு இங்கே எல்லாமே ப்ளஸ் வேல்யூ தான். அப்போ எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணோம்னா இருபத்தொன்று சாரி சாரி இருபத்தொன்று ப்ளஸ் ரெண்டு இருபத்தி மூணு, இருபத்தி மூணு ப்ளஸ் ஏழு முப்பது. அப்போ முப்பது இன்ட்டு பத்து முந்நூறு. ஓகேங்களா? ஸோ முந்நூறு தான் நமக்கு தேவையான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான். போர்ட் மாஸ் ரூல் தான் நம்ம அப்ளை பண்ணுறோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டைரெக்டாக கொடுக்காம சிம்பிளாக சேஞ்ச் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிங்க அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் நம்பர் டூ. பாருங்கள், இங்கே ஏபிசிடிஇஎஃப்ஜிஹெச்னு கொடுத்து அதோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறுன்னு கொடுத்துட்டாங்க. அடுத்து அவங்க இது ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன பண்ணுவாங்க, நீங்கள் இப்போ எஃப் இருக்குது அப்படின்னா எஃப்போட வேல்யூ என்ன அப்படிங்கிறத நீங்கள் இங்கேருந்து நீங்கள் கரெக்டாக ஆர்டரில் இப்போ நீங்கள் A B C D E F G H இந்த வேல்யூ. ஓகேவா? இதுக்குரிய வேல்யூ என்ன? ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறுன்ட்டு. அப்போ இங்கே எஃப் இருக்குன்னா எஃப்க்குரிய வேல்யூ எடுத்துக்கணும். பி இருக்குன்னா பியோட வேல்யூ எடுத்துக்கணும். ரூட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரூட் என்ன அப்படிங்கிற தெளிவாக நோட் பண்ணிக்கணும். Next A value. Okay, A value எடுத்துக்கணும். அதுக்கடுத்து டி வேல்யூ எடுத்துக்கணும். ஸோ இதெல்லாம் ரூட்டுக்குள்ளே வேல்யூ அவங்க கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இதை நான் சால்வ் பண்ணிடுறேன். ஏன்னா ரூட் எட்டுன்னு லாஸ்ட்டில் வருதா, அது பெர்ஃபெக்டான ஸ்கொயர் வேல்யூ இல்லை. அப்போ இதை எப்படி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா நான் சேஞ்ச் பண்ணி உங்களுக்கு நான் ஆன்சர் கண்டுபிடிச்சி சொல்கிறேன். ஸோ வேல்யூலாம் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இங்கே என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? F divided by root B. அப்போது எஃப்போட வேல்யூ என்ன? எஃப்போட வேல்யூ பன்னெண்டு. ஓகே, ஸோ பன்னெண்டு ரூட்குள்ளே பி வேல்யூவா? So F divided by root B. Next plus root A into root D. இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்தது பி வேல்யூ நாலு, இது ப்ராக்கெட்குள்ளே, ப்ளஸ் அடுத்தது ரூட் ஏவோட வேல்யூ ரெண்டு இன்ட்டு ரூட் டி, ரூட் டியோட வேல்யூ என்ன? எட்டு. ஸோ இங்கே தான் உங்களுக்கு ஒரு டவுட் வரும். இது எப்படி சால்வ் பண்ணலான்னா, இப்போ இங்கே பன்னெண்டு டிவைடட் பை ரூட் ஃபோர் அப்படிங்கிறது என்ன? டூ தானே. ஸோ டூ வரும். ஓகே, இந்த ஒரு சைடு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆறுங்கிறது நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ப்ளஸ் அடுத்த சைடு நீங்கள் பார்க்கும்போது ரூட் அப்படியே வச்சுக்கோங்க, இன்ட்டு ரூட் எயிட்டை வந்து நாலு இன்ட்டு ரெண்டுன்ட்டு, அதாவது ரூட்டுக்குள்ளே நான் எட்டை வந்து நாலு இன்ட்டு ரெண்டுன்னு பிரிக்கலாமா? அடுத்தது என்னாகும்? ரூட் ஃபோர் மட்டும் டூன்னு வெளியில் வரும். ஓகேவா? ஸோ ரூட் டூ ஆல்ரெடி இங்கே இருக்கிறது, இன்ட்டு டூ, இதுக்கு மட்டும் நம்ம ரூட்டு, அப்போது ரூட் டூ டூ ரூட் டூன்னு இருக்கும். இப்போ நீங்கள் மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னா இந்த ரூட் டூவும் இந்த ரூட் டூவும் மல்டிபிள் பண்ணால் டூன்னு வந்துடும். ஓகேவா? அப்போ ஆறு ப்ளஸ் ஆக்சுவலாக இங்கே என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு ரூட் டூ இன்ட்டு ரூட் டூன்னு வரும். அப்போ ரூட் டூ இன்ட்டு ரூட் டூவை டூன்னு சொல்லிடலாமா? அப்போ டூ இன்ட்டு டூ ஃபோர் அப்படின்னு வரும். அப்போ ஆறு ப்ளஸ் நாலு ஆன்சர் பத்து. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர் பத்து. ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். ஆ இதில் இன்னொரு ஒரு விஷயம், பத்து அப்படிங்கிறது அவங்க டைரெக்டாக கொடுக்காம ஆப்ஷனில் இங்கே ஈங்கிற லெட்டருக்கு தான் நம்ம பத்துன்னு எடுத்திருக்கோம். அப்போ ஆப்ஷனில் ஈன்னு கொடுத்துருப்பாங்க. இதுதான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ டைரெக்டாக நம்ம எப்பயுமே நம்பர்ஸை யூஸ் பண்ணி தான் ஆன்சர் கண்டுபிடிக்கிறோம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நான் லெட்டர்ஸ்க்கெலாம் நம்பர் கொடுத்துட்டாங்க. நம்ம சால்வ் பண்ணி வர நம்பரையும் என்னமா மாற்றிடணும், லெட்டருக்கு மாற்றிட்டு அதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு நோட் பண்ணோம். ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு மாடல் கவனிங்க. இதுலேயே வந்து simplification கான்செப்ட்லேயே வேறு மாடல் என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி மாடலில் கொஸ்டின் கேட்பாங்க. அதாவது அவங்க ஏதாவது ஒரு சிம்பிள் கொடுத்துட்டு, இங்கே ஆக்சுவலாக என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு சர்க்கிள்குள்ளே ஒரு டாட் இருக்குது, இந்த மாதிரி சிம்பிள் கொடுத்துட்டு அதுக்கு ஒரு ஜென்ரல் ஃபார்முலா கொடுத்துட்றாங்க. அதாவது ஏ இந்த மாதிரி ஒரு சிம்பிள் கொடுத்துட்டு ஏ டாட் பி அப்படிங்கிறது ஆக்சுவலாக என்னென்னா root of A square plus B square, இதுதான் ஃபார்மேட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அடுத்து அவங்க இந்த இதே இதில் நீங்கள் இந்த இதுக்கான ஆன்சர் கண்டுபிடிங்கன்னு சொல்கிறாங்க. த்ரீ இந்த மாதிரி ஒரு சிம்பிள் கொடுத்து ஃபோர் கொடுத்து இது ப்ராக்கெட்டுக்குள்ளே கொடுத்து அதுக்கப்புறம் வெளியில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கேயும் நம்ம போர்ட் மாஸ் ரூல் படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்க அந்த வேல்யூ தான், அதாவது த்ரீ ஃபோர் இந்த சிம்பிள் கொடுத்து ஃபோர் இதோட வேல்யூவை இதே சேம் ஃபார்முலாவிலே நம்ம அப்ளை பண்ணோம். ஏங்கிற இடத்துல மூணு இருக்குது, பிங்கிற இடத்துல நாலு இருக்குது, அவ்வளோதான். அப்போ என்ன வரும், ஏ ஸ்கொயர்டா மூணு ஸ்கொயர் ப்ளஸ் நாலு ஸ்கொயர், இதோட வேல்யூ என்ன வரும், இப்போ ரூட் ஆஃப் ஒன்பது ப்ளஸ் பதினாறு, ஒன்பது ப்ளஸ் பதினாறு ரூட் இருபத்தஞ்சு. அப்போ இதோட வேல்யூ என்ன வரும், அஞ்சு அப்படிங்கிற கிடைக்கும். அதாவது த்ரீ இந்த வேல்யூ அஞ்சு அப்படின்னு கிடைக்கும். அந்த அஞ்சுங்கிறத இங்கே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ ஃபைவ் இந்த ஒரு சிம்பிள் கொடுத்து அகைன் ஃபைவ்னு வந்திருக்கு. அப்போ லாஸ்ட் ஸ்டெப்பு இதை நம்ம பண்ணணும். ஃபைவ் இதே கான்செப்ட்லேயே சாரி சால்வ் பண்ணணும். என்ன வரும், root of A square plus B square இந்த ஃபார்மேட் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ ரூட்டில் ஏவும் அஞ்சு தான், பியும் அஞ்சு தான். அப்போ அஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் அஞ்சு ஸ்கொயர் வேல்யூ என்ன, ரூட்டில் இருபத்தஞ்சு ப்ளஸ் இருபத்தி அஞ்சு. அப்போ இங்கே என்ன வரும், ரூட்டில் ஐம்பதுன்னு வரும். ஓகே, அப்போ ரூட் ஃபிஃப்டி அப்படின்ற ஆன்சர் கொடுத்துருக்காங்களா ஆர் இதில் மாற்றம் பண்ணியிருக்காங்களா நம்ம பார்க்கணும். இப்போ ரூட் ஃபிஃப்டி ரூட் ஃபிஃப்டியை வந்து நம்ம எப்படி மாடிஃபை பண்ணிக்கலாம், இருபத்தி அஞ்சு இன்ட்டு ரெண்டுன்னு பிரிச்சுக்கலாம்ல, அதானே ஐம்பது. ஓகே, இப்போ இருபத்தஞ்சை நம்ம வெளியில் அஞ்சுன்னு பிரிச்சுக்கலாம், ரூட் டூன்னு வரும். ஓகே, டூ மட்டும் ரூட்டில் வரும். அப்போது ஃபைவ் ரூட் டூங்கிறது ஆப்ஷனில் இருக்குது. ஸோ இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ அவங்க ஒரு ஃபார்மெட்டில் கொடுத்துருந்து அதே ஆர்டர்லேயே நம்மளும் சால்வ் பண்ணணும். இந்த கேட்டகரிலையும் கொடுப்பாங்க. இதுலேயும் ஒரு நாலஞ்சு கொஸ்டின் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இதே மாதிரி தான் இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் நம்பர் டூ. பாருங்கள், அவங்க எக்ஸு ஸ்டார் ஒய் இந்த ஃபார்மெட்டை அவங்க என்ன சொல்கிறாங்க, X square plus Y square minus X ஒய்ங்கிறத சொல்கிறாங்க. அதே ஃபார்மெட்லேயே நயன் ஸ்டார் லெவன், இப்போ எக்ஸுங்கிற இடத்துல ஒன்பது இருக்குது, ஒய்ங்கிற இடத்துல லெவன் இருக்குது. அதே ஃபார்மெட்டில் இங்கே சப்ஸ்டிட் பண்ணி ஆன்சர் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஆன்சர் என்ன வரும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி மாடல்லையும் உங்களுக்கு நிறைய கொஸ்டின் simplification கான்செப்ட்லையும் எதிர்பார்க்கலாம். ஸோ இதுக்கான ஆன்சர் ட்ரை பண்ணுங்கள், கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இதை பாருங்கள், ஏ ஸ்டார் பி அப்படிங்கிறத அவங்க ஏபி பை ஏ ப்ளஸ் பின்னு சொல்லிட்டாங்க. அதே ஃபார்மெட்டில் என்ன கண்டுபிடிக்கணும், three star three star minus one value கண்டுபிடிக்கணும். ஓகே, இப்போ நம்ம போர்ட் மாஸ் ரூல் படி பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்க இந்த ரெண்டு நம்பரை தான் இந்த ஃபார்மெட்டில் அப்ளை பண்ணணும். அப்போ த்ரீ ஸ்டார் மைனஸ் ஒன்றுக்கான வேல்யூ. அப்போ ஏங்கிற இடத்துல மூணு இருக்குது, பிங்கிற இடத்துல மைனஸ் ஒன்று இருக்குது. அப்போ மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று டிவைடட் பை மூணு ப்ளஸ் பிங்கிற இடத்துல மைனஸ் ஒன்று. ஸோ மைனஸ் ஒன்று வந்திருக்கனால கரெக்டாக ப்ராக்கெட்டில் நோட் பண்ணிடுங்க. இப்போ இதை சிம்ப்ளை பண்ணால் மைனஸ் த்ரீ, மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு தான், டிவைடட் பை இங்கே மூணு மைனஸ் ஒன்று. ஆன்சர் என்ன வரும், மைனஸ் த்ரீ பை டூ அப்படின்னு வரும். மைனஸ் த்ரீ பை டூ தான் இந்த த்ரீ ஸ்டார் மைனஸ் ஒன்னோட வேல்யூ. இப்போ என்ன பண்ணணும், த்ரீ நான் நோட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த த்ரீ ஸ்டார் மைனஸ் ஒன்றுக்கு பதிலாக மைனஸ் த்ரீ பை டூ நான் நோட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ கரெக்டாக இப்போ இங்கே ஏங்கிற இடத்துல மூணு இருக்குது, பிங்கிற இடத்துல மைனஸ் த்ரீ பை டூ அப்படின்னு இருக்குது. இதை சால்வ் பண்ணால் ஏபி மேலே வருமா? ஸோ மூணு into minus three by two divided by மூணு plus minus three by two. So இதை தான் நம்ம சால்வ் பண்ணணும். ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம சால்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மேலே இருக்க வேல்யூ மூணு இன்ட்டு மூணு மைனஸ் ஒன்பது பை ரெண்டுன்னு வந்துடும். ஓகே, ஸோ மேலே இருக்க வேல்யூ, கீழே இருக்க வேல்யூ பார்த்தோம்னா எல்சிஎம் நம்ம இங்கே ரெண்டுன்னு எடுக்கணும். அப்போது இரு மூணு ஆறு, இந்த வேல்யூ மைனஸில் வரும், மைனஸ் மூணு. ஓகேவா? ரைட். அப்போ மைனஸ் ஒன்பது பை ரெண்டு டிவைடில் மூணு பை ரெண்டுன்னு இருக்கும். ஓகே, ஆறில் மூணு போட்டுச்சுன்னா மூணு, மூணு பை ரெண்டு. இப்போது நீங்கள் இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் கேன்சல் பண்ணிடலாம். ஓகேவா? அடுத்து ஓர் மூணு மூணு, மும்மூணு ஒம்பது. அப்போ இந்த மைனஸ் இருக்குல்ல, மைனஸ் த்ரீ தான் இதற்கான answer. Okay, so minus three தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? அழகாக இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கு ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். இன்னமும் டிஃப்ரெண்ட்டான மாடல் இருக்குது, அதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இங்கே கவனிச்சிங்கன்னா ஆக்சுவலாக எட்டு மைனஸ் அஞ்சு இன்ட்டு நாலு ஈக்குவல் டு நாற்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுத்துருக்க அந்த சிம்பிளுக்கும் ஃபைனலாக ஆன்சர் வந்ததுக்கும் சம்மந்தமே இல்லை. அதான் நல்லா தெளிவாக தெரியுது. ஓகேவா? அதே போல் பதினஞ்சு மைனஸ் மூணு இன்ட்டு மூணு ஈக்குவல் டு நாற்பத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதுக்கு இதே போல் பதினாறு மைனஸ் நாலு இன்ட்டு அஞ்சோட வேல்யூ என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கிறத, இவங்க இந்த சிம்பிள் கொடுத்துருந்தாலுமே கூட இந்த நாற்பத்தி நாலு எப்படி வந்துச்சுங்கிறத பார்க்கணும். அப்போது இங்கே மைனஸ் அப்படிங்கிற சிம்பிள் மல்டிபிளாக நம்ம மாற்றிட்டு மல்டிபிள் அப்படிங்கிற சிம்பிளை ப்ளஸ்ஸாக மாறி இருக்குது. ஓகேவா? அப்போ என்ன வரும்? எட்டஞ்சா நாற்பதுன்னு வரும், ப்ளஸ் நாலு, அப்போ ஆன்சர் நாற்பத்தி நாலுன்னு வருது. ஓகே, இதே போல் தான் நம்ம இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னாலும் மைனஸ் பதிலாக மல்டிபிள் நோட் பண்ணணும், மல்டிபிள் பதிலாக ப்ளஸ் நோட் பண்ணணும். அப்போது பதினஞ்சு இன்ட்டு மூணு நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தஞ்சு ப்ளஸ் மூணு நாற்பத்தி எட்டு, நாற்பத்தெட்டு வந்துருச்சா? அதே போல் தானே இங்கேயும் நம்ம என்ன பண்ணணும்? மைனஸ் போல் மல்டிபிள் பண்ணணும், மல்டிபிள் போல் ப்ளஸ்ன்னு நம்ம மாற்றிக்கணும். அப்போ இன்டெரக்டாக அவங்க அந்த வெளிப்படையாக சொல்லாமல் மைனஸ் சிம்பிளை ப்ளஸ்ன்னு எடுத்துக்கோங்க, ப்ளஸ்ஸை வந்து மல்டிபிளை வந்து மைனஸ் வந்து மல்டிபிள்னு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அவங்க டேரெக்டாக சொல்லாமல் நம்ம ஆன்சர் மூலயமா தெரிஞ்சுக்கணும். அதே போல் இங்கே என்ன பதினாலு பதினாறு இன்ட்டு நாலு நாப் நாற்பது ப்ளஸ்ஸு இருபத்தி நாலு அறுபத்தி நாலு ப்ளஸ் அஞ்சு, ஆன்சர் என்ன வரும்? அறுபத்தி ஒன்பதுன்னு வருமா? ஸோ அறுபத்தி ஒன்பது தான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த மாதிரியும் இந்த simplification கான்செப்டில் உங்கள் கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இங்கேயும் நம்ம போர்டு மாஸ் தான் அப்ளை பண்ணுவோம். ஃபஸ்ட்டு மல்டிபிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ இதுதான் இங்கே நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறது. இந்த ஒரு வீடியோ மூலிமா நீங்கள் நிறையா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருப்பீங்க, நிறையா ட்ரிக்ஸ் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். யார் வீடியோ முழுசாக நீங்கள் பார்த்துருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு மேக்ஸில் ரீசனிங்காக இருக்கட்டும், மற்ற ஆப்டிடியூட் எந்த டாப்பிக்காக இருக்கட்டும், ரொம்பவே கான்ஃபிடண்ட்டாக ரொம்ப தெளிவாக இருவீங்க. ஸோ வீடியோஸை மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.